அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக டே ஷீட் மாடல் எக்ஸாம் தினசரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்தும் பார்த்திங்கன்னா 20 கேள்விக்கான விடை குறிப்புகளை பார்த்து வருகிறோம். நிச்சயமாக இந்த டே ஷீட் ப்ரோக்ராமில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாதிரி தேர்வும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்லேருந்து தான் எடுக்கப்பட்டுள்ளது. கட்டாயம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. அதனால் இந்த வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதே போல் இந்த வீடியோக்கான question paper PDF link டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் ரைட் பண்ணி பார்த்துக்காங்க. நிச்சயமாக Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாதிரி தேர்வும் மெயின் எக்ஸாமில் கட்டாயம் ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. டே ஷீட் 3லேருந்து சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பான 20 கேள்விக்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா போட்டித் தேர்வுகளும் டிஎன்பிஎஸ்சி மட்டும் கிடையாது, டிஎன்யூஎஸ்ஆர்பி மற்றும் மற்ற தேர்வாணையங்கள் நடத்தக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கட்டாயம் இதிலிருந்து கம்பல்சரி 1லேருந்து 2 கொஸ்டின் இருக்கும். முதல் கேள்வி, 1861ஆம் ஆண்டு இந்திய தொழில்துறை எந்த நில அளவியர் உதவியுடன் நிறுவப்பட்டது? 1861 வந்து பார்த்திங்கன்னா ASI archaeological survey of India வந்து பார்த்திங்கன்னா நிறுவியிருப்பாங்க. யாருடைய உதவியுடன் நிறுவப்பட்டதுன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்பவருடைய உதவியுடன் நிறுவப்பட்டது. ASI எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தொழில்துறை புதுடெல்லியில் அமைந்துள்ளது. அதே தமிழ்நாடு தொழில் துறை வந்து 1961 தொடங்கியிருப்பாங்க. தமிழ்நாடு தொழில்துறை 1961 தொடங்கியிருப்பாங்க. கேள்வி 2, மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது? மனிதர்களால் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. கேள்வி 3, குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினாலான அளவுகோலின் அளவீடு. தந்தத்தினாலான அளவுகோல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா 1704.4 மில்லிமீட்டர். 1704 மில்லிமீட்டர் அளவிலான தந்தத்தினாலான அளவுகோலை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. கேள்வி 4, முதல் எழுத்து வடிவத்தினை உருவாக்கியவர்கள் யார்? முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். கேள்வி 5, சிந்துவெளி நாகரிகத்தின் பரப்பளவு தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்க. ஸோ சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்தவரையும் மேற்கில் பலுசிஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரையிலும், தெற்கில் மகாராஷ்டிரா வரையிலும், கிழக்கில் காகராக்ரா வரையிலிருந்து வடகிழக்கில் பாகிஸ்தான் தந்திருக்காங்க. ஸோ சிந்துவெளி நாகரிகத்தின் வடகிழக்கில் வந்து எதை எல்லையாக இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே தவறாக பொருத்தப்பட்டுள்ளது ஆப்ஷன் பாம்பே. கேள்வி 6, சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்கள் பொறுத்தவரையும் செம்பு, வெள்ளி, வெண்கலம், தங்கம். செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம் ஆகிய உலோகங்களை பற்றி அறிந்திருப்பாங்க. கேள்வி 7, சிந்து சமவெளி மக்கள் எந்த விலங்கை அறிந்திருக்கவில்லை? சிந்து சமவெளி மக்கள் வந்து குதிரையை பற்றி தெரிஞ்சிருக்காது, இரும்பின் பயனை பற்றி தெரிஞ்சிருக்காது. சிந்து சமவெளி மக்கள் அதே பன்றி, கழுதை, நாயை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க.
கேள்வி 8, பொறுத்துக. ஹரப்பா வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப், இன்றைய பஞ்சாப் பாகிஸ்தானில் இருக்குது. மொகஞ்சதாரோ சிந்து பாகிஸ்தான். தோலவிரா குஜராத் இந்தியாவில் இருக்குது. காளிபங்கன் ராஜஸ்தான் இந்தியாவில் இருக்குது. ஹரப்பா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இன்றைய பஞ்சாப் மாநிலத்தில் இருக்குது. மொகஞ்சதாரோ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சிந்து, தோலவிரா குஜராத் இந்தியா, காளிபங்கன் ராஜஸ்தான் இந்தியா. சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி 9, பொறுத்துக. லோத்தல் சுர்கோட்டா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லோத்தல் சுர்கோட்டா வந்து குஜராத்தில் இருக்குது, இந்தியாவில். பனவாலி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ராகிகர்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் இருக்குது. ஏஎஸ்ஐ வந்து நிறுந்து ஜான் மார்ஷல் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஸ்ஐ. இப்போ இங்கே சரியானது வந்து பார்த்தீங்கன்னா 4 1 3 2. கேள்வி 10, முதிர்ந்த அரப்பா நாகரிக காலம் என்ன? முதிர்ந்த அரப்பா நாகரிக காலம் கிமு, அதாவது பொது ஆண்டு முன் 2600 முதல் கிபி 2600, அதாவது கிபி சரிங்க கிமு தான் வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. கிமு 2600லேருந்து கிமு 1900 வரை இருக்கும். அப்போ முதிர்ந்த அரப்பா நாகரிகம் அல்லது சிந்து சமவெளி நாகரிகம்னாவே 2600லேருந்து 1900 வரை இருக்கும். சரியான ஆப்ஷன் பாம்பே. கேள்வி 11, சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை எவ்வாறு அழைக்கலாம்? சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை எவ்வாறு அழைக்கலாம்னா பிக்டோகிராபி என்று அழைக்கலாம். கேள்வி 12, சுமேரியன் எழுத்துமுறை டேஸ் ஆகும். சுமேரியன் எழுத்துமுறை கியூனிஃபார்ம் எழுத்துமுறை ஆகும். கேள்வி 13, சிந்துவெளி நாகரிகம் எப்போது கண்டறியப்பட்டது? சிந்துவெளி நாகரிகம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா 1921. சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1921. கேள்வி 14, பழைய மாண்ட்கோமரி மாவட்டத்தில் ராவி சட்லெஜ் ஆறுகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருள் சின்னம் எது? பழைய மாண்ட்கோமரி மாவட்டத்தில் ராவி சட்லெஜ் ஆறுகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருள் சின்னம் அரப்பா. கேள்வி 15, சிந்துவெளி நாகரிகம் குறித்து அகழாய்வு மேற்கொண்ட தொல்லியலாளர் யார்? சிந்துவெளி நாகரிகம் குறித்து அகழாய்வு மேற்கொண்ட தொழிலாளர் Sir John Marshall. Sir John Marshall. சிந்துவெளி நாகரிகம் குறித்து அகழாய்வு மேற்கொண்ட தொழிலாளர் சர் ஜான் மார்ஷல். கேள்வி 16, மதுரா விஜயம் என்ற நூலின் ஆசிரியர்? மதுரா விஜயம் என்ற நூலின் ஆசிரியர் கங்காதேவி. கேள்வி 17, சிந்துவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்பதை உறுதி செய்த பிரிட்டானிய தொல்லியல் அறிஞர் யார்? சிந்துவெளி நாகரிகம் என்பது ஒரு நகர நாகரிகம் தான் அப்படின்றத உறுதி செஞ்சவர் சர் மார்டிமர் வீலர். கேள்வி 18, கீழடி அமைந்துள்ள மாவட்டம் இது. கீழடி எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கேள்வி 19, மொகஞ்சதாரா தற்போது பாகிஸ்தானின் எந்த மாவட்டத்தில் அமைந்தது? மொகஞ்சதாரா தற்போது பாகிஸ்தானில் லர்கனா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மொகஞ்சதாரா தற்போது பாகிஸ்தானின் லர்கனா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கேள்வி 20, பொறுத்துக. நீலக்கல் எங்கே? நீலக்கல் வந்து அரப்பா, கட்டில் வந்து குதிரை, சாரி கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீலக்கல் வந்து சாரி கேள்வி 20, அது ஆப்ஷன் மாற்றிருக்காங்க. நீலக்கில் வந்து பார்த்திங்கன்னா பசை ஒட்டும் பசையாக செயல்படுகிறது. கட்டில் வந்து மீன் எலும்பு. தானிய களஞ்சியம் எங்கே இருக்குன்னா அரப்பாவில் இருக்கும். அறியாத விலங்கு குதிரை. அப்போ சரியான விடை 3, 4, 1, 2. நீலக்கில் பசை, கட்டில் மீன் எலும்பு, தானிய களஞ்சியம் அரப்பா, அறியாத விலங்கு குதிரை. சரியான விடை 3, 4, 1, 2. ஆப்ஷன் ஏ தான் சரியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையும் சிந்துவெளி நாகரிகம் தொடர்பான 20 கேள்வி நம்ம பார்த்துருக்குறோங்க. நிச்சயமாக எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் இந்த டே ஷீட் ப்ரோக்ராம்லேருந்து கட்டாயம் ஒரு கொஸ்டின்ஸ், இப்போ இந்த 20 கேள்வி இருக்குன்னா 20 கேள்விலேருந்து ஒரு கொஸ்டின் நிச்சயமாக வருங்க. ஸோ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. முழுமையாக வீடியோஸை பாருங்கள். அதே போல் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் வந்து எங்களுக்கு பதிவு செய்யுங்க. அதே போல் Olympia IAS Academy Telegram சேனலுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. எக்ஸாம் ரிலேட்டடான மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.